Hi hello, let's welcome our channel PrabhaGopi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் வித் பிரபாலா உங்க எல்லாரும் எங்க கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையின் 2500 ஆண்டுகால வரலாற்றை சொல்லக்கூடிய மதுரை யானை மலைக்கு தான் நான் உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போக போறேன். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மாமல்லபுரம் குடைவரை கோவில் போல இங்க நரசிங்க பெருமாளுக்கும் லாடன் கோவில் அப்படிங்கிற பேர்ல முருகபெருமானுக்கும் குடைவரை கோவில் இருக்கு. அது எல்லாத்தையும் லைவா உங்களுக்கு கூட்டிட்டு போய் காட்ட போறேன். மதுரை மாவட்டத்துல ஒத்தக்கடை அப்படிங்கிற இடத்துல நரசிங்கமங்கலம் அப்படின்ற பகுதியில தான் இந்த யானைமலை இருக்கு. இப்ப அந்த நரசிங்கமங்கலத்தை நரசிங்கம் அப்படின்னு தான் சொல்றோம். இது மதுரை டு திருச்சி போற தேசிய நெடுஞ்சாலையில தான் இருக்கு. நீங்க யானைமலைக்கு போகணும் அப்படின்னா நம்ம மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டீங்கன்னா அங்க இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. இவ்வளவு தூரம் போனீங்கன்னா நீங்க மலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒத்தக்கடை என்ட்ரன்ஸ்லயே நீங்க மலையை பாத்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய யானை படுத்திருக்கிற மாதிரி இருக்கும். யானை மலை வந்து பாத்தீங்கன்னா மலையேற்ற பிரிகளுக்கு, அதாவது ஹில்ஸ்ல ட்ரெக்கிங் போறாங்க இல்லையா, அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே சூப்பரான பிளேஸ்னே சொல்லலாம். அதனாலதான் இந்த யானை மலைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் ட்ரெக்கிங் பண்றதுக்காகவே ரொம்ப ஸ்பெஷலா வர்றாங்க. அது போக இந்த மலை நம்மளுடைய பழங்கால பொக்கிஷமா வரலாற்று கதைகளை அதிகமா சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே உங்க எல்லாரையும் அந்த மலைக்கு கூட்டிட்டு போறேன். எல்லாரும் மலைக்கு போக ரெடியா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் இப்போ மலைக்கு ட்ரெக்கிங் பண்ண போறோம். நீங்க எல்லாரும் என் கூட இப்போ ட்ரெக்கிங் பண்ண வர போறீங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். அந்த வரலாற்று கதையை கேட்டுக்கிட்டே பயணிக்கலாம். யானைமலை தமிழ்நாடு மாநிலத்துல மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியத்தை சேர்ந்த ஒத்தக்கடை அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மலை. இது வடகிழக்கு மதுரைக்கு அருகில கற்பாறை கொண்ட ஒரு யானை வடிவிலான பெரிய கிரானைட் மலையா இருக்கு. இது பல வரலாற்று இந்து மற்றும் ஜெயின் கோவில்கள் மற்றும் 6 முதல் 12ஆம் நூற்றாண்டு கால வரையிலான பாறை படிவங்கள் எல்லாத்தையுமே நினைவு சின்னங்களாகவும் கல்வெட்டுகளாகவும் இந்த குகையில இருக்கு. இது ஒரு பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னம் மற்றும் இந்தியாவின் தமிழ்நாடு சுற்றுலாவா அறிவிச்சிருக்கிறாங்க. அங்க எல்லாம் நம்ம போய் லைவா பார்க்கலாம். மதுரையின் வரலாறு சொல்லும் யானைமலை. மதுரையின் வரலாறு என்ன? மதுரையை சுற்றி பசுமலை, திருப்பரங்குன்றம், நாகமலை இது மாதிரி ஏகப்பட்ட மலை குன்று இருந்தா கூட மதுரைக்கு 2500 ஆண்டுகால வரலாற்றோடு மிக நெருக்கமான மலை இந்த யானைமலை தான். இந்த மலையில கிபி 1ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள், வட்டெழுத்துக்கள் எல்லாமே இங்க இருக்கு. அது எல்லாத்தையும் நான் லைவா உங்களுக்கு காட்டுறேன். மதுரைக்கு வடக்கு திசையில இருந்து வருபவர்களுக்கு ஒத்தக்கடை அப்படின்ற ஊரை நெருங்கும் போதே யாருமே சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஒரு யானை படுத்திருக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை தரக்கூடிய இந்த ஒரு மலை ஒரு பெரும் பாறை அப்படிங்கிறதாங்க உண்மை. இதோட நீளம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. அதாவது 4000 மீட்டர் நீளமும் 1200 மீட்டர் அகலமும் 400 மீட்டர் உயரமும் கொண்ட இந்த மிகப்பெரிய பாறை தான் உலகிலேயே யானைமலையாத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கிபி 1ஆம் நூற்றாண்டு துவங்கி மதுரையின் கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம், சமயம் சார்ந்த எல்லா நிகழ்வுகளையுமே யானைமலை ஒரு முக்கிய சாட்சியா இன்னைக்கு வரைக்கும் நின்றுகிட்டு இருக்கு. கிபி 7ஆம் நூற்றாண்டுல இங்க வந்து ஒரு சமணப்பள்ளி இருந்ததாகவும் அதை திருஞான சம்பந்தர் தன்னுடைய மதுரை பதிப்பகத்துல கூறியிருக்கிறாரு. கிபி 9ஆம் நூற்றாண்டுல யானைமலையின் தென்பகுதியில் அமைந்துள்ள குகையில் சமணப்பள்ளிகள் இருந்ததாகவும் அதன் அருகே சமண முனிவர்கள் தங்கிய இடம் இருந்ததாகவும் அறிய முடிகிறது. அங்க எல்லாம் இப்ப நம்ம போக போறோம். Stay tuned. இன்றைய ஒத்தக்கடையில 9ஆம் நூற்றாண்டுல நரசிங்கமங்கலம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இப்போ நரசிங்கம்னு சொல்றோம். பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணத்துல யானைமலையை பற்றின ஒரு குறிப்பு இருக்கு. அவர் அதுல என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரையை தாக்க வந்த ஒரு பெரிய யானைய காக்கும் கடவுளா இருந்த சொக்கநாதர் நரசிங்கம் அப்படிங்கிற அம்பினை தொடுத்து அந்த யானையை நகர விடாமல் அங்கேயே படுக்க செஞ்சதாகவும் அதுதான் யானை மலையா மாறுச்சு அப்படின்னு அவருடைய நூல்ல எழுதியிருக்கிறாரு. இது போக சங்க இலக்கியங்களான அகநானூறு கலித்தொகையிலையும் யானைமலை பற்றின செய்திகள் கூறப்பட்டிருக்கு. அகநானூற்றுல 2 பாடல்லையும் கலித்தொகையில ஒரு பாடலுமா மொத்தம் சேர்த்து 3 பாடல்கள் யானைமலையை பற்றின செய்திகள் கூறப்பட்டிருக்கு. பாத்தீங்களா, ஹைகோர்ட்டுக்கு வந்துட்டோம். மன்னர்கள் கால கல்வெட்டுல யானைமலையை கஜகிரி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சமஸ்கிருதத்துல கஜ அப்படின்னா யானை, கிரி அப்படின்னு சொன்னா மலை, ரெண்டையும் சேர்த்து இதை யானை மலை அப்படின்னு விஜயநகர மன்னர்கள் காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. வியூஸ் செம்மையா இருக்கு பாருங்க. யானை படுத்தால் ஆபத்தா, எழுந்தால் ஆபத்தா? வந்துட்டோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒத்தக்கடைக்கு. நம்ம உள்ள என்ட்ரு ஆகும் போதே மலை நம்ம கண்ணுல தெரியுது பாருங்க. அந்த சுற்றுச்சூழல் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த மேகமும் அந்த யானையும் பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்யா கண்கொள்ளா காட்சியா இருக்கு இல்லையா? வாங்க கதையை கண்டினியூ பண்ணுவோம். சொக்கேசனால் கட்டப்பட்ட யானை எழுந்துருச்சுன்னா மதுரைக்கு ஆபத்து அப்படின்ற நம்பிக்கை இங்க இருக்க மக்கள்கிட்ட இருக்கு. யானை படுத்திருக்கிறது மதுரைக்கும் தமிழகத்துக்கும் நல்லதில்லை. யானை படுத்துட்டு இருக்கிறதுனாலதான் நம்ம வளர்ச்சி அடையலை. இதனால 900 அடி உயரத்துல நின்ற நிலையில ஒரு யானையை கம்பீரமா நடந்து செல்றது மாதிரியும், அது பக்கத்துல ஒரு மன்னர் தன்னுடைய கையில திருக்குறளை ஏந்தியபடி உட்கார்ந்திருப்பதாகவும், மேலும் தஞ்சை பெரிய கோயில் போல ஒரு பெரிய கோயில் ஒன்றை நிர்மாணிக்க போகிறதாகவும் சொல்றாங்க. எதுல? இந்த சிற்ப கலைக்கூட திட்டத்துல. இந்த திட்டத்திற்கு 1200 கோடி செலவாகும் அப்படின்னு கணக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சிற்பங்களை செதுக்கும் போது அந்த சிதறுகிற கற்பாறையுடைய மதிப்பே 5000 கோடிக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிற்ப நகர திட்டம் பெருந்தமிழர் அவையம் அப்படின்ற அமைப்பின் நிறுவனரா இருந்தக்கூடிய ஒரு வக்கீல் நீண்ட காலமா அரச வலியுறுத்தி வந்ததா சொல்றாங்க. அதனால சிற்ப நகரம் அமைக்க 2010ஆம் ஆண்டுல அன்றைய திமுக அரசு 9 பேர் கொண்ட குழுவை அமைத்ததாகவும் இதற்கான அரசாணை 227/2009 கீழ் வெளியிடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. யானைமலையை சுற்றி 5 ஊராட்சிகள் இருக்கு. தற்போது இது மாநகராட்சியா மாறிக்கிட்டு இருக்கு. இதை சுத்தி சுமார் 10,000 வீடுகள் உள்ளன. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா சுமார் 35,000 குடும்பங்கள் நேரடியா பாதிக்கப்படும். அப்படிங்கிறதுனால சிற்ப நகரம் என்ற பேர்ல நடக்கக்கூடிய இந்த கிரானைட் கொள்ளையை சுத்தி எதிர்த்து மக்கள் பெரும் போராட்டத்தை நடத்தினாங்க. அதனால சிற்ப நகர திட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. ஆனா தற்போது மீண்டும் சிற்ப நகர முயற்சி துவக்கப்பட்டுள்ளதாகவும் அதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னும் யானைமலை பாதுகாப்பு குழு பொறுப்பாளர்கள் உறுதியாக இருப்பது நம்பிக்கை தரக்கூடிய செய்திதான். இயற்கை வடித்த சிற்பத்தை சிதைக்க மனிதர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? மனித பேராசையால் வரலாற்று தலங்களை இழந்துவிட்டோம். இனி இருப்பதையாவது பாதுகாப்போம். வரலாற்றை சிதைப்பதும் இழப்பதும் ஒரு இனத்தையே அழித்துவிடும். அது மாதிரி நம்மளுடைய வரலாற்று பொக்கிஷங்களை நம்ம அழிக்காம அதை பாதுகாத்து நம்மளுடைய வரலாற்றை எடுத்து நம்ம தலைமுறைகளுக்கு சொல்லணும். நெக்ஸ்ட் வீடியோவில் சமணர் குகைக்கு போக போகிறோம். லைவாக உங்கள் எல்லாருக்கும் சமணர் குகை, பெருமாள் கோவில்லாம் காட்ட போகிறேன். ஸ்டே டியூன்ட், மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள்.